வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பொண்டாட்டிங்களாம் ஊருக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பேச்சுலர்ஸாக மட்டன் குழம்பு யூடியூப் பார்க்காம எப்படி செய்ய போகிறோன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்க்க போகிறோம். கரெக்ட்.
யூடியூப் பார்க்காம செஞ்சால் மட்டன் குழம்பு டேஸ்ட்டாக வரும்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்ப்போம்.
மட்டன் குழம்பு மாதிரி வருமான்றது டவுட்டு, இதில் டேஸ்ட்டாக வேற வரும்.
மட்டன் குழம்பு மாதிரி வருமான்றதே டவுட்டா? பால்லாம் எடுத்து வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் மட்டன் குழம்புக்கு.
ஐயோ ஐயோ
ஆனால் அது எப்படின்னு தெரில, பார்ப்போம்.
பால் அதுக்கு எடுத்துக்கலையா? ஐயோ
அடுப்பில் வந்து அடுப்பை ஆன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிருக்காரு. அடுத்தது இதுக்கு முன்னாடி மட்டன் வேக வச்சிட்டாரு.
கொஞ்சம் சோம்பு,
ஸோ அந்த ப்ராசஸ் ஓகே.
வெங்காயம், தக்காளி,
வெங்காயம் தக்காளியா
கொஞ்சம் மிளகு.
கொஞ்சமாக மிளகான், ரொம்ப போட்டுறாதீங்க, டேஸ்ட்டு ரொம்ப தூக்கலாகிடும்.
ஆமாம்,
மிளகு போட்டு என்ன ரசமாக வைக்க போகிறோம்?
இதில் இருக்கியா, வெயிட் பண்ணுங்க. மிளகு வந்து டேஸ்ட்டுக்கு, அந்த கரம் மசாலாவுக்கு போல நம்மளே மசாலா அரைக்க போகிறோம்.
சரி, நைஸாக கேப்பில் மெட்ராஸ் சமையல் யூடியூப் பார்த்தீங்க தானே?
இல்லையா? பார்க்கலையா? அப்படியே பார்த்ததுனால எப்படியா ஞாபகத்தில் இருக்கும்? யோ
அந்த அம்மா சிம்பிளாக தான் சொல்லும், அதனால் ஆமாம்.
அப்படின்றீங்க. இல்லை வாய்ப்பு இல்லை.
அந்த அம்மான்ற சொல்கிற அளவுக்கு இவருக்கு வயசு கம்மி கிடையாது, அவங்கள விட வயசு அதிகம்தான் இவருக்கு.
ம் சரி, உங்கள் வயசு எனக்கு சரி, அவங்க உங்கள் வயசு என்ன?
ஸோ ஆமாம், இல்லை வயசு, என் வயசு இப்போ தான் 25 முடிச்சு 26 நடந்துட்டுருக்கு.
சரி, அந்த அம்மாவுக்கு
யோ சீக்கிரம் குழம்பு ஐயா, வியூவர்ஸ் எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்பாங்க.
அதை கட் பண்ணி போடியா, நான் போடுற வரைக்கும் நீ வெயிட் பண்ணிட்டே இருப்பியா? யோ
ஃப்ரெண்ட்ஸ் போட்டார் பாருங்கள், ஜூம் போய்க்கலாம். ஜூம்லேயே கருப்பாக தான் தெரியுது. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒயிட் வெங்காயம் அது போட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. யார் உடம்புக்குன்னு கேட்டுறாதீங்க, உடம்புக்கு நல்லது, அவ்வளோதான். ஓகேங்களா?
இஷ்டத்துக்கு
இஷ்டத்துக்கு மட்டன் குழம்பு வைக்கிறது எப்படின்றது இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இஷ்டத்துக்கு மட்டன் குழம்பு
இஷ்டத்துக்கு இந்த குழம்பு ஒரே இஷ்டத்துக்கு மட்டன் குழம்பு.
நல்லா இருக்கியா அது டைட்டில், இஷ்டத்துக்கு மட்டன் குழம்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இது போடுறதுக்கு மறந்துட்டார், அது இப்போ தான் போட போகிறார். இந்த செஃப் வந்து செஃப்
நான் தான் சொல்லிட்டேனே, எதையும் பார்க்கல, அப்புறம் என்ன எல்லாத்தையும் ஞாபகத்துலாம் வச்சுக்க முடியாதுயா.
குக்கு வித் கோமாளியில் வர செஃப் மாதிரி அவர். அவர் பேர் என்ன, மதம்பட்டி ரங்கராஜ மாதிரி, அதுக்கும் மேலே அவர். தா எடுத்துக்கோ, ஜூம் போய்க்கலாம். வெங்காயத்தை வந்து வெள்ளையாக வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ கருப்பாக ஒன்று போட்டுக்கிறாரு, அது பேர் கல்பாசியா?
கரம் கல்பாசி,
கல்பாசி கருப்பாக தான் இருக்குமா.
கொஞ்சம் மல்லி,
மல்லியா?
ம்.
ரைட்ரா. ஆ.
ரொம்பலாம் கிடையாது, கொஞ்சம் தான் போடுறேன். ஏன்னா அந்த இதுக்கு மிளகாய் அரைக்கும் போது போடுவாங்க.
கொஞ்சமாக. இன்னும் இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு 2-3 ஐட்டம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்.
இல்லையா, எல்லாத்தையுமே போடுறேன், வெயிட் பண்ணி.
எல்லாத்தையுமே போகிறீங்களா? மேலே சேமியா கொஞ்சம் இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் எடுத்து போட்டுக்குங்க. மஞ்சள் கொஞ்சமாக,
பண்ணுங்க, நிறைய தான் போடுறேன்.
அதிகமாக போயிடுச்சுன்னா ரொம்ப மஞ்சள் கலரில் ஆகிடும் குழம்பு. அதனால் அளவுக்கு ஏற்றாப்புல போட்டுக்குங்க,
ஆமாம், முக்கியமானது அளவு தான்.
அவ்வளவுதான். எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் உங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு எடுத்துக்கங்க, அவ்வளோதான். அப்படி தான் சொல்லுவாங்க எல்லோரும். இப்போ
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணுமா? நல்லா தெரியுமா?
நல்லா தெரியும்.
செஃப் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாரு. நல்லா கிளறிக்கணும், கிளறோ கிளறோன்னு கிளறிக்கணும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்?
மட்டன் குழம்பு.
ஓ, மட்டன் குழம்பா? நான் கூட தப்பாக நினச்சிட்டேன், வேறு ஏதோ ஒன்று நினச்சிட்டேன்.
என்ன நினச்சிங்க?
ஏதோ லெமன் ரைஸ் செய்கிறோமா நினச்சிட்டேன்.
இல்லை, மட்டன் குழம்பு தான் செய்கிறோம். மட்டன் குழம்பு செஞ்சுட்டு இதை அரைக்க போகிறோம்.
இது அரைக்க போகிறோமா?
ஏ இதை அரைச்சிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் கசகசாலாம் போட்டு இதையும் சேர்த்து அரைச்சிட்டு,
ஓ my God. ஆ, கொஞ்சோண்டு தேங்காய் கசகசாலாம் போட்டு கசகசன்னு அரைக்கணும்.
ஆமாம், கசகசன்னு இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைக்கணும்.
ஓகே, தக்காளியும் போட்டு அரைக்கணுமா?
எஸ்,
தக்காளியும் போட்டு அரைக்கணுமா? செஃப் சொல்கிறத நம்ம கேட்போம், நமக்கு என்ன தெரியும். அரைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நம்ம இன்னைக்கு இந்த பிராண்டுக்கு தான் ப்ரொமோஷன் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க.
ப்ரொமோஷன் பண்ணுறோம்.
வீட்டில் இந்த மட்டன் மசாலா தான் இருந்தது, அதை தான் போட போகிறோம். ஏதோ ஈஸ்டர்ன் மட்டன் மசாலாவாம். நான் இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
தொலைக்காட்சி கிடையாதுயா, யூடியூப் வரலாற்று முதல் முறையா? கரெக்டாக சொல்லியா?
யூடியூப்பில் இப்போ தான் முத முறையாக இல்லை, இந்த மட்டன் மசாலாவே நான் இப்போ தான் பார்க்குறேன்.
ஓகே,
ஓகே, இன்னும் கிளறிட்டே இருக்கார். எப்படியும் நைட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது.
முடிக்கும்போது நைட் ஆயிரும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம், முடிக்கும்போது நைட் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு.
செஃப் ஆஃப் பண்ணிட்டாரு, ஃப்ரிட்ஜை திறக்கிறாரு, என்ன நடக்கிறாருன்னு தெரில. தேங்காய் போடுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் எடுத்துக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அதிகமாக இருக்க அளவு, உங்களுக்கு வேணும்னா இதுலேயும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க, இல்லைன்னா குழம்பு அதிகமாகிடும். அப்படி போடாதீங்க, தேங்காய் இன்னும் வந்துட்டுருக்கு. புது தேங்காய். இந்த தேங்காய் பிராண்டுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குமா? இன்னும் கோழிக்கோடா?
கோழிக்கோடு அடிப்போலி.
அடிப்போலி கேரளா, நம்ம பக்கத்து ஸ்டேட் தான், அதனால் ப்ரொமோஷன் பண்ணுறதுனால தப்பு இல்லை.
ஃப்ரெண்டோட ஒய்ஃப் நல்லா பார்த்துக்குங்க எப்படிலாம் இதை டேபிளில் வச்சு குத்துறாரு, புது டேபிள்ன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், கசகசா எடுக்கணுமா? இது கசகசா இல்லை, இது கார்ன்ஃப்ளோர்னு எழுதியிருக்காங்க, அதனால் அது கசகசா.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. பாப்பி சீடு இங்கே இருக்கு.
இங்கே தான் இருக்கான். எல்லா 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 டப்பாவில் இருக்கிறதுலையும் ஒரு ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் உடைச்சிட்டாரு, ஸ்பூன் உடைச்சிட்டாரு,
யோ சும்மா இருயா கொஞ்ச நேரம் அமைதியா.
பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உடஞ்சிருக்கு இப்போ. இது வந்து ஆரம்பம் தான், இன்னும் போக போக என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ என்ன பண்ணோம்?
பாப்போம்
என்ன பண்ணோம்?
தான்
ஏதோ தா பண்ணுமா. இப்போ எடுத்திருக்காருல்ல இது கோக்னட்டை, அதை தா எங்கிட்ட இருந்து தா அப்படின்னு வாங்குறாரு.
சாமி முடியல.
சாமி முடியலன்றது தெரியுது, அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு, வெயிட் பண்ணுறாரு எதை ப்ரெஸ் பண்ணலான்ட்டு.
யோ இரியா, அவசரப்படாதயா.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். உள்ளேருந்து எடுத்தார் செஃப்பு, பட் மூடலை. ஒரு செஃப்னா பர்ஃபெக்ஷன் வேணும்.
யோ இரியா, எனக்கு டைம் இல்லையா? இன்னும் கொஞ்சம் வைக்கிறோம்.
ஓ, மறுபடியும் வைக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணி நேரம் ஆச்சு, 1 மினிட்டா?
ஒரு மினிட். டீப் ஃப்ராஸ்ட்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கொட்டுறாரு, கீழே கொட்டுறாரு, இல்லை மிக்சியில் கொட்டுறாரு.
யோ இது யார் மாதிரியா நீ வாய்ஸ் ட்ரை பண்ணுற? இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த லுங்கி பாய்ஸ், லுங்கி பாய்ஸ்.
ராஜ் பெரிய லுங்கி பாய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் அதை கையிலே சுற்றி அரைக்க போகிறாரு. ஐயோ, என்னது என்னது அது?
No nothing.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரவை மாதிரி இருக்குது,
கசகசாயா அது? யோ
கசகசா.
அது நீ பார்த்தது இல்லையா கசகசா இதுக்கு முன்னாடி?
இல்லை, பார்த்ததில்ல.
ஓ செஃப் நீ என்கிட்ட டப்பாவில் விடுற.
நானா செஃப்பு எல்லாம் ரெடியாக இருக்கு அரைக்கிறதுக்கு. அரைச்சாச்சு. இப்போ அடுத்தது குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மின்ட்டு வெளியே, வீட்டுக்கு வெளியவே இருக்குது, போய் நம்ம பறிக்கலாம். இங்கே இருக்குது. ஓகே, பறிச்சா குக்கரில் போட்ட மட்டன் வெந்துடுச்சு. இது குக்கர் இல்லையோ? ஓகே,
பாப்பா.
இன்ஸ்டன்ட் பாட் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். குக்கரில் போட சொன்னால் போட மாட்டேன்ட்டாரு. பார்ப்போம் வெந்திருக்கா இல்லையான்னு. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ராசஸ் ஸ்டார்டடா. நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து அதே வெங்காயத்தை முன்னாடி வதக்கணும்ல, அதே வெங்காயத்தை திரும்ப கொஞ்ச நேரம் ஆற விட்டு திரும்ப வதக்கணுமா. இந்த ப்ராசஸ் புதுசாக இருக்குது.
யோ காமெடி பண்ணிட்டு இருக்காதயா.
இது என்ன ஈஸ்டர்ன் மட்டன் மசாலா.
ம்.
இது வரைக்கும் வாங்காதவங்க வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நல்லா இல்லைனா எங்களை கேட்காதீங்க, அந்த கம்பெனிக்காரங்கிட்டே கேளுங்க.
ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இஷ்டத்துக்கு
நம்ம இஷ்டத்துக்கு.
கொட்டிக்கிறோம் பாருங்க. ஓ, என்ன இவ்வளோ கொட்டியிருக்கா?
ஏரியா கரெக்டா இருக்குயா, அவ்வளவு மட்டன் இருக்கியா.
நம்ம இஷ்டத்துக்கு தண்ணி, எதுவும் அளவெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் இதுக்கு பேரே அதான் சொன்னோம்மா,
இந்த குழம்பே நம்ம இஷ்டத்துக்கு மட்டன் குழம்பா.
குழம்பு தான்.
நல்லா கலராக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ரெட்டிஷாக இல்லை, இந்த மாதிரி மசாலாவாக இருக்குது.
இதுக்கு தான் மசாலா இருக்கும். இன்னும் ஆட் பண்ணுறேன், வெயிட் பண்ண. கரெக்டாக
அப்படியே ஜூம் போய் பார்த்தீங்கன்னா அப்படியே எம்மியாக இருக்குல்ல உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் மட்டன் வந்து உள்ளேருந்து இந்த ஆங்கிள்லேருந்து மட்டன் அந்த பக்கம் திருப்பிட்டனால செஃப் அந்த பக்கம் திருப்பினால நமக்கு தெரில. செஃப் தண்ணியெலாம் ஊற்றிட்டாரு. இப்போ கிட்டத்தட்ட மட்டன் ரசம் மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகுது.
குழம்பு ஏய் சரியா இருங்க, இன்னும் இதாகல.
இப்போ மட்டன் வந்திருக்கு பார்த்துக்குங்க. வந்துச்சா?
வந்துச்சு. தனி தனியாக வருதுயா, எலும்பு தனியாக கறி தனியாக வருது.
குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. அப்படியே நம்ம அடுப்பெல்லாம் பார்த்துக்கலாம். அடுப்பெல்லாம் பாருங்கள், நல்லா க்ளீனாக வச்சுருக்காரு, எந்த ஒரு இதுவும் இல்லை.
யோ தயவுசெய்து சொல்லாதயா, அதை
இங்கே பாருங்கள், நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இங்கே பாருங்கள், அப்படியே பல பலன்னு நம்ம கண்ணாடி பார்க்குற மாதிரி இருக்குது. வடிவேல் இந்த படத்தில் துபாய் ரோட்டில் அப்படியே மூஞ்சி தெரியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது அடுப்பு.
கலாய்க்கிற.
ஓ, அப்படி தான் இருக்குது. இன்னும் என்ன இவ்வளோ அழகாக இருக்குது அடுப்பு. இங்கே தூர பார்வையிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வெறித்தனமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூள் போடுறாரு செஃப், மிளகாத்தூள் போடுறாரு 2 ஸ்பூன். இல்லை, நமக்கு தான் அளவே கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு, நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளோ வேணாலும் போட வேண்டியது தான்.
அதே கிடையாது. இந்த குழம்பே இஷ்டத்துக்கு குழம்பு.
ஸோ நல்லா மட்டன் கொதிச்சோடனே அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணி, அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு
நல்லா மட்டன் கொதிச்ச உடனே சாப்பிட்றணுமா? ஆ
கொஞ்சம் மேலே வந்து சர்விங்ஸ்க்கு கொத்தமல்லி போட்டுட்டு,
சைடிஷ்கா?
சர்விங்க்கு இந்த ஒரு கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிட்டு we are gonna finish it.
அடேங்கப்பா, சர்விங்லாம் எதுவும் பண்ண போகிறதில்ல. எனக்கு கொடுக்க போகிறாரு, நான் பார்சல் எடுத்துகிட்டு போக போகிறேன். மீதி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்சல் கொடுக்கலன்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. எப்படி வேணாலும் கேளுங்க, அசிங்க அசிங்கமாக கூட கேளுங்க, நோ இஷ்யூஸ்.
யோ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ட்ரிக் பண்ணியிருக்காரு. என்னென்னா, குழம்பு ஆல்ரெடி இந்த அளவுக்கு வந்துடுச்சு, இது மேலே வந்துடுச்சு. இப்போ இந்த இதை மசாலா அரைச்சி வச்சதை ஊற்றுனா வெளியே வந்துடும், அடுப்புக்குள்ளெல்லாம் போயிடுன்றனால இப்போ என்ன ஐடியா பண்ணுறாருன்னா, இதை தூக்கிட்டு போயிட்டு ஒன் பாட்டில் போடுறேன்ட்டு பிளான் பண்ணியிருக்காரு செஃப்பு. செஃப்புக்கு தெரியாது, நமக்கு ஒன்றும் கிடையாது. இந்த செஃப்பு பேரே இஷ்டத்துக்கு சம. செஃப்பு பேரே அதான். நம்ம மதம்பட்டி ரங்கராஜன் மாதிரி இந்த செஃப்புக்கு இஷ்டத்துக்கு சம.
யோ,
செஃப் இஷ்டத்துக்கு சம.
என் பேரு இந்த சமையல் பேர். உப்பு கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். உப்பு கம்மி.
ஓ my காட் செஃப், எப்படி ஸ்மெல்லு வச்சு உப்பு இல்லைன்னு எப்படி கண்டுபிடிச்ச சார்?
ஓ இல்லையா, உப்பு கம்மியாக தான் இருக்கு.
பார்த்தீங்களா மக்களே, செஃப் வந்து மூக்கிலே உப்பு இல்லைன்னு கண்டுபிடிக்கிறாரு.
ஓ
வெங்கடேஷ் பட்டுக்கு அப்புறம் இந்த செஃப் தான் நான் கண்டுபிடிச்சி பார்த்துருக்கேன்.
கலாய்க்க போகிறேன், என் ஊரே சேர்ந்து நம்மளை காரி துப்ப போகுது.
இல்லை செஃப், இது மாதிரிலாம் ஊர்லேருந்து வந்த உடனே அவங்களுக்கு நீங்கள் சமைச்சு போடணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே எடுக்கிறேன் செஃப். என்ன போடணுன்னு தெரியல, அடுத்தது
ஐயோ இல்லையா, அதில் மாற்ற போகிறேன். இதுக்கு மேலே
இப்போ மாற்ற போகிறாரு. இதுதான் கூடு விட்டு கூடு பாயிருது அப்படின்றது. பார்த்தீங்களா, கூடு விட்டு கூடு பாயிருது. ஓகே, இப்போ என்ன ஆட் பண்ணணும்? ஜீரகமா?
இப்போல்லாம் ஆட் பண்ணல, எதுவும் ஆட் பண்ணல. டன்னு இது
இப்போ இனிஷியலாக ஆட் பண்ண மிஸ் பண்ணிட்டீங்களா?
ஆட் பண்ணியாச்சு.
ஆட் பண்ணல நீங்கள்?
இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிருக்கலாம்னு சொன்னேன்.
ஓ, இப்போ நம்ம மட்டன் குழம்பு வைக்கல, ரசம் வைக்கிறோமா?
ஐயோ ஜீரகம் சூப் எப்படி எடுப்பாங்கன்னு தெரியுமா? மட்டன் சூப்பில், மட்டன் சூப்புக்கு என்னையா போடுவாங்க?
மட்டன் போடுவாங்க, தண்ணி போடுவாங்க, தண்ணி போட்டு மட்டன் சாப்பிடுவாங்க.
மட்டன் போடுவாங்க, வேற வேற டெய்லி பிள்ளை சமைச்சு கொடுத்தா உங்களுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குதா?
நோ செஃப், உங்களுக்கு சமைச்சு தரது இல்லையா?
எனக்கு ஓரளவுக்கு சமையல் தெரியுமே, ஆனால் இப்போ விட்டுட்டு போனதுலேருந்து நிறையா சமைச்சு தராங்க.
உங்களுக்கு சமைச்சு தராங்களா இல்லையா, அதான் கேள்வி. இல்லை, இப்போ முன்ன சொன்ன இதுக்கு சமைச்சு தராங்களா இல்லையா உங்களுக்கு?
கண்டிப்பாக 100% cooking by Sankari.
Surrender.
ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்கிறது தான் குழம்பு பாருங்கள். அந்த அதிசயத்தை பாருங்கள்.
பார்த்துக்கோங்க.
குழம்பு கொதிக்குது, அதிசயத்தை பாருங்கள்.
ஐயோ, குழம்பு கொதிக்கிறதே இவ்வளோ சீரியஸாக காட்டுறேன்.
அவங்களுக்கு தெரியாதுல்ல குழம்பு கொதிக்குதா இல்லையான்ட்டு. அப்புறம் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களை செஃப்னு ஏற்றுக்க மாட்டாங்க அப்புறம்.
இப்பயே ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள்
அடுத்தது மசாலா போடுறாரு. மிசாலா மசாலா கூட சண்டை போட்டுட்ருக்கீங்க.
ஐயோ வரையா.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் டச் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தலை அது? கீரையா?
கொத்தமல்லி,
ஓ, கொத்தமல்லி.
கொத்தமல்லி மின்ட்.
கொத்தமல்லி மின்ட்டுனா தமிழ் ஆடியன்ஸுக்கெலாம் புரியாதுல்ல. நம்ம இருக்கிற 5 மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு தமிழ் ஆடியன்ஸுக்கு புரியலன்னா அப்புறம் கொஷின் பண்ணுவாங்க.
பரவாயில்ல, நீங்களே சொல்லிடுங்க தமிழ்.
ஃப்ரெண்ட்ஸ், எதனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், அவர் நம்பர் வாங்கி தரேன், செஃப்போட நம்பரு. நில்லுங்க, ஃபைனல் அவுட்புட்டு எப்படி வருதுன்னு நம்ம பார்த்துட்டு,
எப்படி அசிங்க திட்டு தான் வரும்.
ஃபைனல் அவுட்புட்டு பார்த்துட்டு நம்ம பார்சல் எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
வர வர
ஃப்ரெண்ட்ஸ், பார்சல் வாங்கிட்டு போகலான்னா இல்லை சப்பாத்தி போடணும் சாப்பிட்டு போகணுன்னு சொல்லட்டா அப்படி செஃப்பு. மற்ற க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நோட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பார்சல் வரலன்னா கமெண்ட்ஸில் கேட்டுக்கோங்க, என்ன வேணாலும் கேட்டுக்கோங்க. முன்ன சொன்ன மாதிரி. எத்தனை ஸ்பூனு? 2 ஸ்பூனா?
1.5 ஸ்பூன் போட்டேன்.
1.5 ஸ்பூன் உப்பு. அதுக்கு மேலே போனீங்கன்னா
அதை அப்படியே திறந்து பாரியா, நல்லா இருக்கேன்.
அது செஃப் தான் பார்க்கணும், நான் எப்படி பார்க்குறது? ஒரு செஃப் இல்லாத ஆர்டினரி பர்சன் போய் குழம்ப பார்த்தா எப்படி இருக்கிறது?
ஸ்மெல்லு நல்லாயிருக்கு.
ஸ்மெல்லு நல்லா இருக்கான் செஃப் சொல்லிட்டா. அப்படி
நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்க.
செஃப் தானே பண்ணோம்.
டேஸ்ட் நீ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்ட் பண்ணவங்க யார் வேணாலும் பண்ணலாம்.
அப்படியா?
கை காட்டுங்க.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதாவது என்ன குழம்புனா இஷ்டத்துக்கு மட்டன் குழம்பா செஃப்?
இஷ்டத்துக்கு மட்டன் குழம்பு.
இஷ்டத்துக்கு மட்டன் குழம்பு.
யூடியூப் பார்க்காம வைப்பது எப்படி?
யூடியூப் பார்க்காம வைக்கிறது எப்படி? ஓகே, நன்றி.